வரப்போகிற நீதியுள்ள நியாயாதிபதியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அவர் வெளிப்படும் போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி அவரில் நிலைத்திருங்கள். துதிப்பதற்கு ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். முதற் பலனானவர் கிறிஸ்து, பின்பு அவர் வருகையில் அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொருவரும் அவருடைய இரண்டாம் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறோம். மனுக்குலத்தை மீட்க முதலாம் விசை வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரால் ரட்சிக்கப்பட்ட ஜனத்தை சேர்த்து கொள்ளும்படி வருவார் என்பதே கிறிஸ்துவ விசுவாசத்தின் அடிப்படையாய் இருக்கிறது. தேவன் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அவருடைய ராஜ்யத்தை நாம் இழந்து போகாமல் அதை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்த வேண்டும் என்றும், நாம் பெற்ற ரட்சிப்பை கர்த்தருடைய வருகை நாள் வரைக்கும் காத்து கொள்ள கிருபை செய்ய வேண்டும் என்றும் இந்த நாளில் ஜெபிக்கலாம். நம்மை நெருங்கி வரும் பாவங்களில் இருந்தும் நம்மை நெருக்குகிற பாடுகளில் இருந்தும் கர்த்தர் காத்து நாம் பெற்ற ரட்சிப்பையும் அபிஷேகத்தையும் இழந்து போகாமல் அதிலே நிலைத்திருக்க உதவி செய்ய வேண்டும் என்று இந்த நாளில் ஜெபிக்கலாம். விசுவாசத்தில் பின்வாங்கி போனவர்களுக்காகவும் பலவீனப்பட்டிருக்கிறவர்களுக்காகவும் இந்த நாளில் விசேஷமாய் ஜெபிக்கலாம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒருவரும் கைவிடப்படாமல் கர்த்தர் எல்லாரையும் ரட்சிக்க வேண்டும் என்று விசுவாசத்தோடு ஊக்கமாய் ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது மரித்தோரிலிருந்து தேவனால் உயிர்ப்பிக்கப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு முன் அடையாளமாய் இருக்கிறார். கிறிஸ்துவை உயிர்ப்பித்த தேவனுடைய வல்லமை நம்மையும் உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளதாய் இருக்கின்றபடியால் நம்மை உயிர்ப்பிக்க வல்ல தேவனை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.